ॐ भूर्भुवः स्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो।
அன்பார்ந்த நலம் தரும் ஜோதிடம் சேனல் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது பரிவர்த்தன யோகம். பரிவர்த்தனை யோகம் என்றால் என்ன? ஒருவருக்கு ஜாதகத்தில் இந்த பரிவர்த்தனை யோகம் அப்படின்னா என்ன? முதலில் ஒரு கிரகம் அல்லது இரண்டு கிரகம் ஆட்சி பெற்ற நிலையில் அந்த கிரகம் அந்த ஆட்சி பெற்ற இடத்தில் மற்றொரு ஆட்சி பெற்ற இடத்தில் மாறியிருப்பது. உதாரணத்துக்கு நாம் எடுத்துக்கொண்டால் செவ்வாய் மேஷத்தில் ஆட்சி பெற்ற ஒரு கிரகம், அதேபோல் கடகத்தில் சந்திரன் ஆட்சி பெற்ற கிரகம். ஆகவே சந்திரன் மேஷத்தில் இருப்பது, அதேபோல் செவ்வாய் கடகத்தில் இருப்பது, இது பரிவர்த்தனை யோகம். ஆகவே இரண்டு கிரகங்கள் பரிவர்த்தனை பெற்றால் அது 6 கிரகங்களுக்கான ஆட்சி பெற்ற நிலைமை அடைகிறது. கிரகங்கள் மாறி இருந்தாலும் செவ்வாய் அது ஆட்சி பெற்ற நிலையில் அதுக்கான பலன்களை கொடுக்கும். அதே போல் சந்திரன் ஆட்சி பெற்ற நிலையில் அதுக்கான பலன்களை அது கொடுக்கும். ஆகவே ஆட்சி பெற்ற கிரகங்கள் அதிபலம் பெற்று அதிக பலம் பெற்று அதிக வகையான பலன்களை அந்த ஆட்சி பெற்ற நிலையில் கொடுப்பது தான் அந்த பரிவர்த்தனை யோகம். இந்த பரிவர்த்தனை யோகம் எல்லாருக்கும் நல்லது செய்யுமா சார்? யாருக்கு சில தீமைகளை அல்லது குறைவான பலன்களை கொடுக்கும் என்று பார்க்கலாம். இதுவே இந்த பரிவர்த்தனை யோகங்கள் யோகாதிபதிகள் பரிவர்த்தனை பெறுவது, லக்னத்துக்கு யோகாதிபதிகள் என கூறப்படும் இந்த 5, 9 அதிபதிகள் பரிவர்த்தனை பெறுவது, அதே போல் 4, 7, 10 அந்த கேந்திர திரிகோண சாதகர்கள் பரிவர்த்தனை பெறுவது மிக நன்மை பலன்கள் கொடுக்கும். அதாவது நட்பு கிரகங்கள் நல்ல ஒரு நிலையில் இருக்கணும். அந்த 2, 4, 5, 7, 11ஆம் இடம், ஸோ 9ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த குறிகள் இந்த கிரகங்கள் உட்பட்ட அந்த அந்த இடத்தில் அந்த பரிவர்த்தனை பெறும்போது இது அதி நட்பு கிரகமாகி அதிக ஆட்சி பலம் பெற்று நல்ல ஒரு அமைப்பில் இருப்பதனால இந்த பரிவர்த்தனை யோகம் மகா பரிவர்த்தனை யோகமாக கருதப்பட்டு இது மிக நன்மையை, அதிக நன்மையை கொடுக்கிறது. ஏனென்றால் இந்த பரிவர்த்தனை யோகனால் ஒருவருக்கு பேர் புகழ், நல்ல ஒரு செலிபிரிட்டியாக வருவார், உலக அளவில் பிரசித்தி பெற்று நல்ல ஒரு முன்னேற்ற காரணம், எல்லா விதத்திலும் முன்னேற்றம், பொருளாதாரம் உயர்வு, தொழில் உத்தியோகம் உயர்வு, நல்ல ஒரு லாபத்தை காணுவார். ஆகவே இந்த யோகமானது பரிவர்த்தனை யோகம் மிக பிரபலமாகி வாழ்நாள் முழுவதும் நல்ல ஒரு அமைப்பாக அமைகிறது. நான் சொன்ன அந்த கேந்திர திரிகோஸ்தானம் நட்பு, லக்னத்துக்கு நட்பாக இருக்கிற அந்த பரிவர்த்தனை யோகம் அதிக பலனை கொடுக்கிறது. ஆனால் அந்த 6 8 12 3 6 8 12 மறைவு ஸ்தானத்தில் உள்ள பரிவர்த்தனை யோகங்களானது அதிக பலனை கொடுக்கிறது. இதுதான் அந்த மறைவு ஸ்தானத்துக்கு உட்பட்ட கிரகம் பரிவர்த்தனை இருந்தால் 2ஆம் இடமும் 6ஆம் இடமும் அல்ல 5ஆம் இடமும் 8ஆம் இடமும் 9ஆம் இடமும் 12ஆம் இடம் பரிவர்த்தனை பெற்றிருந்தால் அதிக நமக்கு அந்த நன்மையை கொடுக்காம அந்த பரிவர்த்தனை யோகம் இல்லாத இருக்கிறது. இதுதான் அந்த சூட்சமம். இதில் ஒரு விதிவிலக்கு. அந்த மறைவு ஸ்தானத்துக்கு உட்பட்ட கிரகங்கள் 6 8 12 அதற்குள்ளே பரிவர்த்தனை பெறுவது. 6ஆம் இடத்து கிரகம் 12இல் இருப்பது, 12ஆம் இடத்தில் 6இல் இருப்பது, அல்லது 6ஆம் இடத்து கிரகம் 8இல் இருப்பது, 8ஆம் இடத்து அதிபதி 6இல் இருந்தால் விபரீத ஜாதகத்தை கொடுப்பார்கள். இது ஒரு நல்ல யோகமாக இருக்கும். இதுதான் அந்த சூட்சமானது. ஆகவே பரிவர்த்தனை யோகம் ஒருவருக்கு ஜாதகத்தில் எந்த மாதிரி அமைகிறது, எது நட்பு கிரகமாக இருக்கிறது, இதை பொறுத்து தான், இல்லது மறைவு சார்ந்த கிரகங்கள் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறார், இதுதான் பொறுத்து யோகமா அவயோகமா என்று கூறப்படுகிறது. அதே போல் பகை விட்டு கிரகமாக கருதப்படும் ஒருவருக்கு அது பரிவர்த்தனை பண்ணால் அது யோகத்தை கொடுக்காது. ஏனென்றால் பகை கிரகம் என கருதப்படும். உதாரணத்துக்கு சனியும் சந்திரனும் பகை. கடகராத்துக்கு அதிபதியாக உள்ள ஆட்சி பெற்ற அந்த சந்திரன் மகரத்தில் இருப்பதும், மகரத்துக்கு சனி அதிபதி கடகத்தில் இருப்பது, சனியும் சந்திரனும் பரிவர்த்தனை பெறுவது இந்த பரிவர்த்தனை யோகத்தை கொடுக்காது. ஆக இந்த பகை கிரகங்கள் என கூறப்படும் இந்த பரிவர்த்தனை இருந்தால் அந்த ஜாதகருக்கு யோகத்தை கொடுக்காம பலனை கொடுக்காது. இதுதான் அந்த விதிவிலக்கு. ஆகவே பரிவர்த்தனை யோகம் என்பது நல்ல ஒரு பலன். எந்த அளவுக்கு கிரகங்கள் பரிவர்த்தப்பட்டிருக்கோ, 2 கிரகங்கள் பரிவர்த்தனை 4 கிரகங்களுக்கான ஆட்சி பலனை கொடுக்கும். அந்த மாதிரி உள்ள பரிவர்த்தனை ஒருவருக்கு கேந்திர திருகோண ஸ்தானத்தில் உள்ள அதிபதிகள் பரிவர்த்தனை பெற்றால் மிக அதிக பலனை, ஆட்சி பலனை கொடுத்து நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். நட்பு வீடுகள் பரிவர்த்தனை பெற்றிருந்தால் அது ஒரு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். அதே போல் 6 8 12 மறை சார்ந்த பரிவர்த்தனை யோகம் இல்லாமல் இருக்கிறது, அது யோக பலன் கொடுக்காது. அதே போல் பகை வீடுகள் கருதப்படும் அந்த பகை வீட்டுக்கு அதிபதி பகை கிரகங்கள் பரிவர்த்தனை பெற்றிருந்தால் அது யோக பலத்தை கொடுக்காது. இதுதான் அந்த ஜாதகத்தில் பரிவர்த்தனை யோகம் என்ன என்று பார்த்தோம். நன்றி, வணக்கம்.